இயேசு கிறிஸ்து நமக்காய் பட்ட பாடுகள் அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆண்டவர் இந்த காலங்களில் வைத்திருக்கிற வேத வல்லுநர்களுக்காகவும் ஆராய்ச்சி செய்கிறவர்களுக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இந்த ஆராய்ச்சியாளர்கள் தேவன் கொடுத்த ஞானத்தின்படி, வேத வல்லுநர்கள் தேவன் கொடுத்த ஞானத்தின்படி ஆண்டவருடைய பாடு மரணங்களை விவரித்து சில இடங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க உட்கார்ந்து வாசிட்டு இருந்தேன் உங்களுக்கு சொல்லணும்னு. நான் வாசிக்க வாசிக்க என்னால அது அந்த அன்பை உணர உணர என்னால் வாசிக்க முடியல. அவர் பட்ட பாடுகள் வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்லங்க. இந்த செய்தியை கேட்டு என்னுடைய பிள்ளை ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க ஜெபிக்க உட்காந்துராதா, இன்னைக்காச்சும் இவங்க மனம் திரும்ப மாட்டாங்களா என்று ஆவலோடு இந்த ராத்திரி கர்த்தர் ஒவ்வொருவரையும் அவர் கண்ணோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறார். சில காரியங்களை மாத்திரம் சொல்லி நான் கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். எத்தனை பேருக்கு தூக்கம் வருது? ஹலோ, இதை முடிச்ச உடனே நைட் ப்ரேயர் இருக்குது. ஆமா, பக்கத்துல பார்த்து நைட் ப்ரேயர் இருக்குது, எல்லாரும் வந்து ஜெபிங்க. என்னப்பா நீ எப்படி சொல்லிட்டு போயிட்ட, வீட்டுக்கு நாங்கள் வேற போனோம் அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறாங்க. நல்லா ஒரு மணி நேரமாவது நீங்கள் விழித்திருக்க கூடாதா? இயேசு கிறிஸ்துவை இப்போ நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவை ராத்திரி இப்போ பிடிச்சிட்டு போயிட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, அவருடைய முகத்தில் காரி உமிழ்ந்தார்கள், காரி துப்பினாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு மனுஷனுடைய முகத்தில் காரி துப்புறாங்கன்னா அது எதற்கு அடையாளம் என்றால், ரொம்ப கீழ்த்தனமா நினைக்கப்படுகிறவர்களை மாத்திரம் தான் அப்படி காரி உமிழ்ந்து துப்புவாங்க. Spitting on someone was the lowest form of disgrace to a person in that time. ரொம்ப கீழ்த்தனமா இருக்கிறவர்களை, கீழ்த்தனமா பார்க்கிறவர்களை தான் காரி உமிழ்ந்து துப்புவார்கள். இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு போய் காரி துப்புறாங்க. அவரை வாங்கி கன்னத்தில் அறைந்தார்களாம். கண்ணை கட்டிட்டு யார் அடிச்சா தீர்க்கதரிசனம் சொல்லுன்னு சொன்னாங்க. அந்த காலத்துல சிலுவை பாடுகளுக்கு போறதுக்கு முன்பதாக சாட்டை அடிகள் ரொம்ப ஒரு காமனான ஒரு காரியமா இருந்துச்சு. பிலாத்து எப்படியாச்சும் இயேசு கிறிஸ்துவை காப்பாத்தணும் என்பதற்காக பல வாய்ப்புகளை தேடினாலும் ஜனங்கள் இப்ப அவனுக்கு அதை ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. அதனால பிலாத்து அனுப்புறான், 40 சாட்டை அடிகள் அடிச்சுட்டு வாங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் சாதாரணமா 40 சாட்டை தானே. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி படிச்சுட்டு இருக்கும் போது அந்த 40 அடிகளை எப்படி தாங்கினார் ஏசப்பான்னு நான் உண்மையாவே அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் சில காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த அவர்கள் கையிலே பயன்படுத்தப்பட்ட அந்த ஆயுதத்தின் பெயர் பிளாக்ரம். சத்தமா சொல்லுங்க பாப்போம், பிளாக்ரம். சத்தமா சொல்லுங்களேன், புதுசா ஒண்ணு கத்துங்க. பிளாக்ரம் முடிஞ்சா எழுதி வச்சுக்கோங்க. Sometimes it is called as a flagellum or a cat of nine tails, a short whip consisting of 9 heavy leather. அவன் கையில வச்சிருக்கிற அந்த ஆயுதத்தின் நுனியில 9 லெதர் தான்ஸ் தொங்கிட்டு இருக்குமா. 9 லெதர்.
அந்த ஒவ்வொரு லெதர்லயும் let balls இருக்குமா. ஒவ்வொரு லெதர் பெல்ட்ல leather balls embedded with a bit of glass. ஒவ்வொரு எண்ட்லயும் let balls இருக்கும், கிளாஸ் துண்டுகள் இருக்கும், கல்லுகள் இருக்கும், எலும்பு துண்டுகளும் இருக்குமா. அதை ஒரு வாட்டி ஒரு ஃபோர்ஸோட ஓங்கி இயேசு கிறிஸ்துவை இப்ப கையெல்லாம் கட்டிட்டாங்க. அவரை மரத்துல கட்டிட்டு இப்ப முதுகுல அடிக்கிறதுக்கு அவருடைய ட்ரெஸ் எல்லாம் பிச்சை எடுத்தாச்சு. இப்ப நான் சொன்னேன், அந்த விப்ல 9 லெதர் பெல்ட்ஸ் தொங்குற அந்த லெதர்ல கீழே let balls, அதுல கிளாஸ் துண்டுகள், எலும்பு துண்டுகள், ஸ்டோன்ஸ், ரொம்ப கூர்மையான எலும்பு துண்டுகள், ஸ்டோன்ஸ் எல்லாம் இப்போ கையில ரெடியா இருக்கு. இப்போ ஒரு வாட்டி ஓங்கி அவரை அடிக்கும் பொழுது முதல்ல அவருக்கு இருக்கிற அந்த வெளிப்புற தோற்றமாகிய அந்த சதைகள் பிற்கப்பட ஆரம்பிக்கும். முதல் அடியில ஒரு 10 அடியில அந்த சதைகள் எல்லாம் கிழிய ஆரம்பிக்கும். நான் சொல்லப்பட்ட இந்த let balls, இந்த ஸ்டோன்ஸ், இந்த போன் துண்டுகள் எல்லாம் அடுத்தடுத்து அடிக்கும் பொழுது அவருடைய இந்த சப்குட்டேனியஸ் லேயர்ஸ் சொல்லுவாங்க, சரீரத்தில் உள்ள அந்த தோல்கள் உள்ளதாக இருக்கிற தோள்களிலே பெரிய பாதிப்புகளை அது அடுத்தடுத்த அடியில உண்டு பண்ணிட்டே இருக்கும். அடுத்தடுத்த அடியில இதை அடிக்க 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 வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அவருடைய முதுகு எப்படி இருந்துச்சுன்னா, கிழிஞ்சு போன ரிப்பன்ஸ் எல்லாம் தொங்க விடுவாங்க பாத்தீங்களா, கிழிஞ்சு போன ரிப்பன்ஸ் துண்டுகள் மாதிரி அவர் முதுகு தொங்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு அடிகளும் அவ்வளவு. ஒரு வாட்டி அவன் அடிக்கும் பொழுது அந்த போன்ஸ், அந்த கிளாஸஸ், அந்த எலும்புகள் போயிட்டு அவருடைய முதுகை மாத்திரம் சேதப்படுத்தவில்லை. அவர் ஒரு வாட்டி அடிக்கும் போது அவர் விலா எலும்பு, அவர் முதுகு முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் எல்லா இடங்களிலும் சேதங்கள். ஒரு வாட்டி ஓங்கி அடிக்கும் போது அந்த எலும்புகள், அந்த ஸ்டோன்ஸ், அந்த போன்ஸ் எல்லாம் போய் மாட்டிக்கும். போயிட்டு அது இழுக்கும் போது ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் ஃபிளஷ் அப்படியே பிச்சுட்டு பீறி கொண்டு வரும். இதெல்லாம் படிக்கும் போது நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆனா படிக்கும் போது என்னால அழாம இருக்க முடியல. அவ்வளோ வேதனைகள். இது எப்படிதான் தாங்கினாருன்னு தெரியல எனக்கு, எப்படிதான் தாங்கினாருன்னு தெரியல. ஒரு மனுஷனால இவ்வளவு வலியெல்லாம் தாங்க முடியுமான்றது தெரியல. அவருடைய முதுகு கிழிஞ்சு போன ரிப்பன்ஸ் மாதிரி இருந்துச்சாம், ரிப்பன் மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சாம். அதான் தாவீது சங்கீதக்காரன் சொல்றான், அவருடைய முதுகில் இருக்கிற எலும்புகள் எல்லாம் என்ன கூடும். எலும்பு தெரிகிற அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறாருங்க. இன்னைக்கு சாதாரணமா சின்னதா ஒரு கல்லு குத்தினாலும் ஒரு முள்ளு குத்தினாலும் துடி துடிச்சு போயிடுறோமே. அவர் நமக்காக பட்ட பாடுகள் எவ்வளவு, கொஞ்சம் நஞ்சமே இல்லை.
அந்த படத்துல ஓரளவுக்கு தான் சொல்றேன், ஓரளவுக்கு ஈக்குவலா வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. எந்த ஆர்டிஸ்டும் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பாடுகளை அவர்கள் எந்த இடத்துல கொண்டு வர முடியாத அளவிற்கு அவருடைய கேடு அவ்வளவு கொடூரமா இருந்தது. நம்ம Passion of the கிரைஸ்ட்ல பார்த்தது ஏதோ ஒரு 100%ல ஏதோ ஒரு 1% கூட டவுட் தான் நினைக்கிறேன் நான் சொல்றது. ஆனா அதுவே அவ்வளவு கொடூரமா இருந்துச்சு, நம்மளால பார்க்க முடியல.
அந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ல நடிச்ச இயேசு கிறிஸ்துவா நடிச்ச அவருடைய அந்த சாட்சி யூடியூப்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சில நாட்களுக்கு முன்னதாக கேட்டேன். அவரை அந்த சாட்டை அடிக்கிற சீன் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த சீன் எடுக்கும் போது அந்த படத்துல இயேசு கிறிஸ்துவா நடிச்ச ஒருவர் சாட்சி சொல்றதை நான் கேட்டேன் அந்த யூடியூப்ல. அவர் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துவை அந்த சாட்டையில அடிக்கிற சீனு என் முதுகுல ஒரு லெதர் ஷீட்ஸை போட்டுட்டு எத்தனையோ level of bundles of leather sheet, எத்தனையோ லெவல்ஸ் ஆஃப் லெதர் ஷீட். ஏன்னா அடிக்கிற அடி உண்மையா இருக்கணும், அந்த சீன்லாம் உண்மையா இருக்கணும், அந்த வலிகள் எல்லாம் உண்மையா இருக்கணும், ஃபோர்ஸா இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ levels of bundles of leather ஷீட்டை அந்த நடிச்ச இயேசு கிறிஸ்துவ நடிச்ச அவருடைய முதுகுல போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அடிக்க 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 நடந்த உண்மை சம்பவம், ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் லெதர் ஷீட்ஸ் கீழே இறங்கிட்டு இருக்கு அடிச்ச அடியில. அந்த ஒரே ஒரு கொக்கி வந்து அவருடைய விழா இந்த இடத்துல எங்கேயோ மாட்டிக்கிச்சான் போயிட்டு. ஒரே ஒரு அடிதான். 3 மாதங்கள் படுக்கையில படுத்தவன் எழும்ப முடியாத அளவிற்கு 3 மாதங்கள் படுத்துக் கொண்டான் ஒரே ஒரு அடி. ஏன் இயேசு கிறிஸ்து 40 அடி வாங்கினாரையா? 40 அடி வாங்கினாரே, என்ன வலி வலிச்சிருந்தோம். அவருடைய முதுகு உளம்பட்ட நிலம் போல ஆயிற்றான். அவருடைய எலும்புகள் எல்லாம் என்ன கூடலாம். யாருக்காக தெரியுமாங்க? நமக்காகவும் நம்முடைய சந்ததிகளுக்காகவும். நாம அவரோட பரலோகத்துல இருக்கிறோம் என்பதற்காக தான் அவ்வளவு அடியை வாங்கிட்டு அவர் அப்படியே சும்மா அமைதியா இருந்தார். கையை உயர்த்தி இயேசுவே எனக்காய் நீர் பட்ட பாடுகளுக்காக நன்றின்னு சொல்லுவீங்களா? சத்தமா சொல்லுங்க, நன்றி. இப்போது அடிச்சிட்டு இருந்த அந்த செஞ்சுரியன் பார்த்துட்டான், இந்த விக்டிம் சாக போறது இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு ஏதுவாய் இப்போ, ஏன்னா சரீரத்துல எந்த ரத்தமும் இல்லை, அவர் அந்தக்கேடு அடைந்து அழகெல்லாம் விற்று போனவராய் இப்ப மரணத்திற்கு எதுவா அவர் போய் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து 40 அடிக்கு மேல அவன் அடிக்கல, நிறுத்திட்டாங்க. அடிச்ச அடுத்த நிமிடமே அந்த இடத்துல இருந்து கொல்கதாவுக்கு நேரா பாறைகள் படிந்திருக்கிற ஒரு பாதைக்கு நேரா இயேசு கிறிஸ்துவை கொண்டு போறாங்க. நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் அறிஞ்சு நீங்க அப்படியே ஐயோ இவ்வளவு பாடுபட்டிருக்காரு அப்படின்னு அழுவதற்காக அல்ல, எனக்காக இயேசு கிறிஸ்து இவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு என்பதை நீங்க புரிஞ்சுக்கொள்ள என்பதற்காக தான் இவ்வளவு காரியத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அடிச்ச அடுத்த நிமிடமே இயேசு கிறிஸ்துவ கொல்கதாவுக்கு நேரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பாதைகள் எல்லாம் சாதாரணமான பாதைகள் அல்ல, கற்களும் முள்ளுகளும் கரடு முரடமான பாதைகள். அடிச்ச அடியில ரிப்பன் போல முதுகெல்லாம் தொங்கி இருக்குது, எல்லாம் எலும்புலாம் தெரியுது. ஆனா அப்பயும் அவர் எந்த பலத்தில் நடந்து போனாருன்னு தெரியல, நடந்து போறாரு. அவர் மேல சுமையான ஒரு சிலுவையும் இப்போ வைக்கப்படுகிறது. அடிக்கடி கீழே விழுந்து விழுந்து எழுந்துகிறாரு. உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை. அவருடைய தலையிலே ஒரு கிரீடத்தை முட்களால் சூழ்ந்தவர்கள் வைத்தார்கள். கையில இருந்த குச்சியை வைத்து அவருடைய தலையில ஓங்கி அடைத்தார்களாம். ஒரு ஒரு வாட்டி அடிக்கும் போது அந்த முள்ளு உள்ள இருக்கிற அந்த ஸ்கேல்ப் பகுதியை ஒரு ஒரு உள்ள டீப்பான ஒரு ஒரு ஓட்டை போட்டிருக்கும். ஒரு ஒரு வாட்டி ஓட்டை போட்டிருக்கும். சாதாரண தலைவலி வந்தாலே தாங்க முடியலைங்க நம்மளால இன்னைக்கு.
நான் நினைக்கிறேன் இதை இவ்வளோ அடியும் வாங்கிட்டு இருக்கிறார். ஆனா அவர் நினைவு ஃபுல்லா எங்க தெரியுமா இருந்திருக்கும்? எல்லாம் என் பிள்ளைக்காக, என் பிள்ளைக்காக, என் பிள்ளைக்காக. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த ரத்தத்தால தான் நமக்கு மீட்பு உண்டு என்பது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அல்லேலூயா. குட் ஃப்ரைடே நம்ம நிறைய பேர் சோகமாயிடுறோம், சோகமாயிரும். ஐயோ ஏசப்பா சாவச்சிட்டாங்க, சோகமாயிரும். ஆனா உண்மை அதுதான் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய நாளே அதுதான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் நமக்கு மீட்பு உண்டானது. நல்ல கையை தட்டி ஏசப்பா ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தெல்லாம் இயேசு தெய்வத்தினுடைய கிட்ட கூட போக முடியாதுங்க நம்ம. காரணம், அவர் அவ்வளவு பரிசுத்தமான ஒரு கடவுள். அவ்வளோ பரிசுத்தமான தெய்வத்திற்கு கிட்ட கூட போக முடியாத அளவிற்கு நம்ம காணியாட்சிக்கு புறமா இருந்தோம். மோசே மட்டும் கிட்ட கிட்ட போயிட்டு வந்தார். ஜனங்கிட்ட எல்லாம் நான் பேசணும் அப்படின்னு மலையடி வாரத்துல வந்தா ஆண்டவர் பேசுற ஜனங்களால கேட்க முடியல. காரணம், அவ்வளோ பரிசுத்தமான ஒரு கடவுள் நேருக்கு நேராய் சந்திப்பதற்கு நாம் தகுதி இல்லாதவர்களாய் காணப்பட்ட ஒரு நிலைமை அது. ஆனா என்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதோ அன்னைக்கே அந்த சாபம் அந்த கட்டு உடைஞ்சு அப்பா பிதாவே கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் தந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். நல்ல கையை தட்டி இயேசுவுக்கு ஆமென். இப்ப போல அடியும் வாங்கிட்டு இப்போ அந்த கரடுமுரடான பாதைக்கு நேரா போறாரு. வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அவர் மேல சுமத்தப்பட்ட அந்த சுமையின் அளவு அது கணிக்கவே முடியாத அளவிற்கு அவ்வளோ ஒரு பாரம் நிறைந்த சிலுவையாம். அந்த கரடுமுரடான பள்ளத்தாக்களை எப்படி நடந்து போனார் தெரியல. கிட்டத்தட்ட 600 யார்ட்ஸ் நடந்தாருன்னு கணிக்கிறாங்க. அப்போனா அரை கிலோமீட்டர் நடந்திருக்கிறார். இவ்வளோ வழியில நம்ம ஒரு 2 நிமிஷம் நடப்போமானே டவுட் தான். ஆனா அவ்வளோ வழியில முதுகெல்லாம் இப்போ உளம்பட்ட நிலம் போல ரிப்பன் போல தொங்கிட்டு இருக்குது. அவர் முகமெல்லாம் ரத்தம், அவர் உடம்பெல்லாம் வலி, காலு கை உடம்பு முழுவதும் பிச்சை எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப அவ்வளோ பாரமான சிலுவையும் தூக்கிட்டு இப்போ அந்த சிலுவை அந்த கொல்கொதாக்கு நேரா போறார். கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டது, கால்களிலே ஆணி அடிக்கப்பட்டது. இது குறித்து வாசிக்கும் போது நான் உண்மையாவே என் மனசு உடஞ்சு போயிருச்சு. 6 மணி நேரம் சரீரத்துல ட்ரெஸ் எல்லாம் இல்லாம தொங்க விட்டுருக்காங்க. 6 மணி நேரம் ரிஸ்ட்ல இந்த இடத்துல ஆணி அடிச்சாங்களாம். இந்த இடத்துல ஒரு ஆணி அடிக்கும் போது அது ஈஸியா வெளியே வந்துடக்கூடாது என்பதற்காக ரோமானியர்கள் அந்த சிலுவை அந்த மரத்துல இந்த ஆணி போய் மாட்டணும். அப்போ என்னன்னா இந்த ஆணி இங்க அடிச்சு அது எவ்வளவு பெரிய சிலுவைன்னு நமக்கு தெரியல, அந்த சிலுவையும் ஓட்ட போட்டு அந்த பக்கம் வந்தால் அதை லாக் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான், இது இங்க அடிச்சு அந்த பக்கம் வந்து அந்த அவ்வளோ பெரிய பாரமான சிலுவை அந்த அந்த உட்டையும் தாண்டி அந்த பக்கம் வரணும்.
இந்த மாதிரி ரெண்டு பக்கம் அடிச்சு கால் அடிச்சு 6 மணி நேரம் தொங்கிட்டு இருக்காரு. வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அவர் தொங்க 6 மணி நேரம் தொங்குறதுல அவருடைய ஷோல்டர்ஸ் டிஸ்லோகேட் ஆயிருச்சாம். உடையில, நல்லா கவனிங்க, உடையில. ஏன்னா வேதத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, அவருடைய எலும்புகள்லாம் ஒன்று கூட முறிக்கப்படாது என்பது சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். ஆனா தொங்கும் போது ஷோல்டர்ஸ் டிஸ்லோகேட் ஆயிருச்சாம், ரிஸ்ட் டிஸ்லோகேட் ஆயிருச்சாம், எல்போஸ் டிஸ்லோகேட் ஆயிருச்சாம். ஒரு மனுஷன் சந்திக்க கூடாத எல்லா ஃபெயிலியர்ஸும் அந்த 6 மணி நேரத்தில் அவர் சந்திச்சிருக்கிறார். ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் சந்திச்சிருக்கிறார், renal failure, liver failure, kidney failure, கொஞ்சம் லங் ஃபெயிலியர், கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய சரீரம் மரணத்துக்கு நேராக போய் கொண்டே இருந்தது. 6 மணி நேரம் தொங்கிட்டு இருக்கிறாரு. அந்த வெயிட்ல பாடி முடியாம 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 அந்த ரிப் கேஜஸ் எல்லாம் சுருங்க சுருங்க மூச்சு விடுறதுக்கு இப்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து அவரால் கடைசியில முடியவே இல்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயே ஜெபம் பண்றாருங்க. என்ன ஜெபம் பண்றாரு? முதல் ஜெபம், அப்பா இவர்களை மன்னியும். யாருக்குங்க வரோம் அந்த இருதயம்? இவர்களை மன்னியும், ஏன் தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்கப்பா. ரெண்டாவது சொல்றாரு, நீ என்னோட கூட இன்னைக்கு பரதீசுல இருப்ப. தாகம் எடுக்குதுன்றாரு, ஆனா தண்ணி குடிக்க முடியல. ஒரு மனுஷன் சந்திக்க கூடாத எல்லா ஃபெயிலியர்ஸும் அந்த 6 மணி நேரத்துல என் தெய்வம் என் அப்பா சந்திச்சிருக்கிறார். 6 மணி நேரம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியா நினைச்சிடுறோங்க, சிலுவையில தொங்கினாரு என்ன ஆயிருக்கும், கொஞ்ச நேரத்துல செத்து போயிருப்பாரு. நோ, 6 மணி நேரம் துடி துடிச்சு தான் செத்து போனார். ரோமானியர்கள் பயன்படுத்தப்பட்ட இந்த சிலுவை மரணம் என்பது உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட மிக கொடூரமான மரணம். அது யாரும் அனுபவிக்காத ஒரு டார்ச்சர். இயேசு கிறிஸ்து அவர் முடியல, தொங்க தொங்கி முடியல. அந்த இருதயமெல்லாம் இப்போ பிரெயின் கமாண்ட் கொடுத்துட்டு இருக்குது மூச்சு விடணும்னு, ஆனா மூச்சு விடுறதுக்கு முடியல, எல்லாம் டிஸ்லோகேட் ஆயிருச்சு. ரோமானியர்கள் ஒரு பழக்கமுடையவர்களா காணப்பட்டாங்க. அவரை அரைஞ்ச ஒரு நாள், அந்த டைம் வந்து ஒரு சாபத். ஆகவே சரீரங்கள் சடலங்கள் நீண்ட நேரம் தொங்கக்கூடாது என்பதற்காக அதெல்லாம் எடுக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பிட்டபடினால் அங்க இருக்கிற போர் சேவகர்கள் கால்களை எலும்புகளை உடைத்து விடலாம், உடைத்து விட வேண்டும் என்று கட்டளை புறப்பட்டு வந்தபோது ரெண்டு பக்கம் இருக்கிற குற்றவாளிகளை எலும்புகளை உடைச்சிட்டு இவர்கிட்ட வந்தா இவர் ஆல்ரெடி மரிச்சு போயிருந்தார். சரி செக் பண்ணணும்னு ஒருத்தன் ஈட்டி எடுத்துட்டு வந்து ஒரே ஓங்கி விழால குத்துனா, வேதம் சொல்லுது தண்ணீரும் ரத்தமும் கலந்து வந்தது. என்ன மீன் பண்றாருன்னா, மனுஷ குலமே, இதுக்கப்புறம் உனக்கு ரத்தம் சிந்தையா, உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்ல, நான் எல்லா ரத்தத்தையும் சிந்திட்டேன், அதான் தண்ணீரும் கலந்து வந்திருக்குது, என் உடம்புல ரத்தம் எதுவும் இல்லப்பா, எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் நானு, எல்லாம் உனக்காக நான் கொடுத்துட்டேன். அவ்வளோ அன்பு நமக்காக செய்த இயேசு கிறிஸ்து இந்த ராத்திரி உங்களை பார்த்து உங்களிடம் வைக்க விரும்புகிற ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், நித்திரை பண்ணுகிறாயோ? ஒரு மணி நேரமாவது நீ விழித்திருக்க கூடாதா?
இதெல்லாம் ஏன் சொன்னேன்னா, நீங்க வந்து அப்படியே கேட்டு அப்படியே கில்ட்டி ஆயிரணும், குற்ற உணர்வு ஆயிரணுன்றதுக்காக சொல்ல. எனக்காக இயேசு கிறிஸ்து இவ்வளோ பாடுகளை பட்டு என்ன கல்வாரி சிலுவைக்கு கொண்டு போகணுன்றதற்காக இவ்வளோ அனுபவங்களை அவர் அனுபவிச்சிருக்கிறாரு. அதற்காக நான் நன்றி செலுத்துறேன் ஏசப்பான்னு நன்றி சொல்லி ஆண்டவர் பேசுகிற அந்த வார்த்தைக்கு உங்கள் இருதயங்களை ஒப்பு கொடுக்கறதுக்காக தான் எவ்வளவு காரியத்தை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். அனுப்பப்பட்ட குமாரனாகி கிறிஸ்துவின் மேலும் நம்பிக்கையாயிருங்கள். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா.
நமக்காய் இவ்வளோ இப்படிப்பட்ட பாடுகளை அவர் சகித்தார். இப்படிப்பட்ட வலிகளை அவர் எல்லாவற்றையும் சரீரத்தில் அனுபவித்தார்.
ஒரே காரணம், என் பிள்ளைகள் என்னோட பரலோகத்துக்கு வரணும். ஆனா அந்த ராத்திரி உங்களை பார்த்து அவர் வைக்க விரும்புகிற ஒரே கொஸ்டின் சொல்லி நான் முடிக்கிறேன். இவ்வளோ கேட்டோம், இவ்வளோ நான் உனக்காக பாடுபட்டோம், இவ்வளோ அன்பை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியும் நீங்கள் இன்னும் உணராதவர்களா இருப்பீர்களானால் இதுக்கப்புறம் நான் எங்க போய் என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. நீ இன்னும் நித்திரை செய்கிறாயோ? ஒரு மணி நேரமாவது நீ விழித்திருக்க கூடாதா என்ற அந்த சத்தம் இன்னைக்கு உங்களுக்குள்ள தொனிக்கப்படணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.